மதுரைபாண்டி முணியாண்டி நீதிக்காக உயிர் தந்த காவல்துறை தலைவனாகவும் இருந்தவர் பாண்டியன் பாண்டி. அவர் மிகுந்த நம்பிக்கையுடன் கடமையைச் செய்தார். ஒரு நாள் அரண்மனையில் ஒரு துரோக வழக்கு நடந்தது. ஒரு சாதாரண குடிமகன் தவறாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தான். எல்லோரும் அவனை தண்டிக்கச் சொன்ன போதிலும் பாண்டி மட்டும் உண்மை எது என்று தேட ஆரம்பித்தார். அவருடைய விசாரணையில் உண்மையான குற்றவாளி அரசருக்கே நெருக்கமான ஒருவர் என்பதும் அந்த குடிமகன் சுத்தமாக இருப்பதும் தெரிய வந்தது. ஆனால் இதை வெளியில் சொல்ல வேண்டும் என்றால் பாண்டி தன் வாழ்க்கையே பறியத் தயாராக வேண்டும். ஆனால் அவர் அஞ்சவில்லை. அவர் அரசரிடம் உண்மையை நேரடியாகச் சொன்னார். அதனால் கோபமடைந்த சிலர் பாண்டியை தண்டிக்க திட்டமிட்டனர். ஒரு நாள் இரவு அவரை வழியில் பிடித்து குத்திக் கொன்றனர். ஆனால் இறப்பதற்கு முன் பாண்டி சொன்னார், நீதி நிலைத்திருப்பதே என் ஆசை. என் உயிர் போனாலும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நம்பிக்கை தன்னம்பிக்கையாக மாற வேண்டும். இருப்பினும் அதன்பின் பலர் அவரை தேவராக நினைத்து வணங்கத் தொடங்கினர். இன்றும் பல ஊர்களில் பாண்டி முனியாண்டி என்ற பெயரில் கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. மக்கள் அவரிடம் பாதுகாப்புக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். முன்னுரை படிப்புணர்ச்சி, நீதி, நம்பிக்கை, நேர்மை இவை ஒருவரை பூஜிக்கத்தக்கவனாக மாற்றலாம். நம்மால் செய்யக்கூடிய சிறிய நேர்மையான செயல்கள் கூட பிறருக்கு ஆற்றல் தரக்கூடியதாக மாறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நண்பர்களே.